வணக்கம். கடவுள் இருக்காரா? பார்த்துருக்கீங்களா? இதுதான் நிறைய பேர் என்கிட்ட கேட்ட கேள்வி. என்னுடைய குருநாதர் பாம்பன் அருட்சித்தர் டாக்டர் சஞ்சீவி ராஜா சுவாமிகள் காஞ்சிபுரத்தில் இருக்கார், கந்தாசிரமத்தில். அவர் ஒரு காலத்தில் தொலைக்காட்சியில் இருக்கும்போது முதல் கேள்வி இதுதான் என்கிட்ட சொல்லியிருக்கார். மோகன்ஜி, நான் தொலைக்காட்சியில் உட்காந்து முதல் லைவ் பண்ணும்போது என்கிட்ட முதல் கேட்ட கேள்வி, கடவுளை பார்த்துருக்கீங்களா, கடவுள் எங்கே இருக்காருன்னு கேட்டிருக்காங்க. அவர் சொல்லியிருக்கார், நீங்கள் தான் கடவுள், கடவுளை பற்றி பேசுகிற நீங்கள் தான் கடவுள் அப்படின்னு சொல்லியிருக்கார் அப்படின்னு என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அந்த சத்குரு அவரை வணங்கி, என்னுடைய மானசீக குருநாதர் அவரை வணங்கி, கடவுளை பார்த்துருக்கீங்களா அப்படின்னு நிறைய பேர் என்னை கேட்டிருக்காங்க, என்னையும் கேட்டிருக்காங்க. கடவுள் இருக்காருன்னு எப்படி ஊர்ஜிதப்படுத்துறீங்க? அதாவது ஒரு குழந்தை கருவாகுது இல்லையா, அந்த கருவாகிறது பார்த்தீங்கன்னா 360 நாள். எல்லாரும் 300 நாள்பாங்க. 60 நாள் முன்னால் அவங்க தாம்பத்தியம் வச்சுக்கிறாங்க இல்லையா, ஒரு 2 மாதம் தாம்பத்தியம் வச்சுக்க தான் அந்த கரு உருவாகுது. அதன் பிறகு 300 நாள் தாய் வயிற்றில் இருக்குது. அந்த தாய் வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த நாட்கள் தான் ஒரு மனிதனுக்கு அற்புதமான நாட்கள். ஒரு கவலை இல்லை, ஒரு பிரச்சனை இல்லை, இவனா சாப்பிடல, இவனா சுவாசிக்கலை, எல்லாம் தொப்புள் கொடி வழியமாக வருது. பார்த்தீங்களா? இது விஞ்ஞானம்னு யாரும் சொல்லக்கூடாது. ஒரு வயிற்றில் உள்ள குழந்தை கருவறையில் இருக்கிற கடவுள் மாதிரி, அதுவும் இருட்டாக இருக்கும். அந்த குழந்தைக்கு தாயின் தொப்புள் கொடி வழியாக சுவாசமும் உணவும் வழங்கப்படுகிறது. இது கடவுள் இருக்கிறார் என்பதில் முதல் விஷயம். ரெண்டாவது, அந்த குழந்தை பிறக்கும்பொழுது விஞ்ஞானத்தில் என்னங்க சொல்ல முடியும்? அந்த குழந்தை தலை கீழே திரும்புது, திரும்பணும், திரும்பாதான் சுகப்பிரசவம். இல்லைன்னா ரொம்ப கிரிட்டிக்கலாகி ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. கூடுமானவரை 99% தலை திரும்பிடும். அதுதான் கடவுள். தலை திரும்பி தலை தான் முதல்ல வரும், அப்புறம் தான் கால்கள் வரும். அது வந்ததுக்கப்புறம் தொப்புள் கொடியை கட் பண்ணிவிட்டு அந்த முதல் சுவாசம் மூக்கை இழுத்து விட்டு தலை கீழே பிடிப்பாங்க ஒரு செகண்ட். அந்த மூக்கில் ஏதாவது இருந்ததுன்னா இழுத்து விட்டாங்கன்னா அது முதன் முதலில் இந்த பூமியிலே, இந்த பிரபஞ்சத்திலே அது சுவாசிக்க ஆரம்பிக்கிறது. அந்த சுவாசம் மரணத்திலே கடைசி சுவாசம் முடிகிறது. இதற்கு நடுவில் தான் மனிதனுடைய வாழ்க்கை. நடுவில் நிறைய இன்னல்கள், நிறைய பிரச்சனை. கர்மா நமக்கு இருக்கிறதுனால தான் மனித பிறவியே வருகிறது. கர்மா இல்லைன்னா பிறவியே வராது. பிறவி இல்லா பெருந்தன்மையே ஆயிடும். ஏன் பிறவி வருகிறது அப்படின்னாக்கா நம்மளுடைய கர்மா, அந்த கர்மா இருக்கின்ற காரணத்தினால் பிறவி வருகிறது. அவர்கள் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப இந்த ஜென்மத்திலே அவர்களுடைய கர்மா தொடர்கிறது. நீங்கள் பாருங்கள், ஒரு குழந்தை பிறக்குது, ஒரே தெருவில் 10 குழந்தை பிறக்குது, ஒரே ஊரில் 100 குழந்தை பிறக்குது. அவர்களுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரியாக இருக்கும். ஒரு குழந்தை பிறந்ததுலேருந்தே ஸ்கூலுக்கு காரில் தான் போகும், காலேஜுக்கு காரில் தான் போகும், ரொம்ப அற்புதமான திருமணம் நடக்கும், வாழ்க்கை நல்லா இருக்கும். ஒரு குழந்தை சாப்பாட்டுக்கே கஷ்டப்படும், சைக்கிளில் கூட போக வசதி இருக்காது, நல்ல கல்வி கிடைக்காது, நல்ல கல்லூரியில் சேர முடியாது, நல்ல வாழ்க்கை இருக்காது, நல்ல திருமணம் நடக்காது. ஒரே நேரத்தில் பிறக்கிற குழந்தைகளுக்கு 100 குழந்தைகளுக்கும் 100 விதமான வாழ்க்கை அமையப்படுகிறது. எப்படி? ஒரே ராசி, ஒரே நட்சத்திரம், ஒரே லக்னம். ஒரு நேரத்தில் பிறந்துச்சுன்னா ஒரே லக்னம் தான் இருக்கும். அப்போ எப்படி இப்படி நடக்கிறது? காரணம், அவர்கள் வாங்கி வந்த கர்மா, போன ஜென்மத்தில் இவர்கள் செய்த கர்மா, இவர்கள் முன்னோர்கள் செய்த கர்மா அப்படின்னு கணக்கு சொல்கிறாங்க. நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் முன்னோர்கள் நமக்காக சொன்னது என்ன? 7 தலைமுறையினுடைய நல்ல விஷயங்களும் கெட்ட விஷயங்களும் இந்த பிறவியிலே நமக்கு தொடரும். நமக்கு பாருங்கள், 7 தலைமுறை எப்படி சொல்கிறோம்? கணவன் மனைவி, அப்பா அம்மா, பாட்டன் பாட்டி, பூட்டன் பூட்டி, ஓட்டன் ஓட்டி, சேயோன் சேயோல், பரன் பறை. 7வது தாத்தா பேர் பரன், 7வது பாட்டி பேர் பறை. அதை சேர்த்து தான் பரம்பரை என்று நம்ம சொல்கிறோம். அந்த 7 பேர் செய்த நன்மைகளும் தீமைகளும் நம் உடலில் இருக்கும். இப்போ ஜெனட்டிக்கில் அதை ஒத்துக்கிறாங்க, அறிவியல் வந்து ஒத்துக்குது. அந்த ஜெனட்டிக் 7வது தாத்தாவுக்கு ஆஸ்மா இருந்தால் இந்த குழந்தைக்கு இருக்கும், 7வது தாத்தாவுக்கு சுகர் இருந்தால் இந்த குழந்தைக்கு இருக்கும், 7வது தாத்தாவினுடைய நாடி துடிப்பு எப்படி இருக்கோ அந்த குழந்தைக்கு இருக்குது அப்படின்னு மருத்துவம் ஒத்துக்குது. ஆக இந்த 7 தலைமுறை என்பதை மருத்துவம் ஒற்றுக்கொண்டது, நவீன மருத்துவம் ஏற்றுக்கொண்டு விட்டது. அப்போது நம் முன்னோர்கள் மகான்கள் சொன்னது சரிதானே? 7 தலைமுறை நம்மளை பாதிக்கும், நல்லது நடக்கும். அந்த தாத்தா பாட்டி வரிசையாக எல்லாரும் நல்லது செஞ்சுருப்பாங்க, வள்ளலாக இருந்திருப்பாங்க, அள்ளி கொடுத்துருப்பாங்க, கோயில் கட்டியிருப்பாங்க, குளத்தை கட்டியிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை அற்புதமாக பிறக்கும், அற்புதமாக வளரும். இந்த பணம் காரில் போகிறது பங்களாவில் போகிறது இல்லை, சந்தோஷமாக நல்ல அப்பா அம்மாவுக்கு பிறக்கும், நல்ல சந்தோஷமாக விளையாடும், நல்லா சாப்பிடும், நல்லா தூங்கும், நல்ல இளம் வயது என்பது ரொம்ப அற்புதமாக ஆரோக்கியமாக இருக்கும், நல்ல திருமணம் நடக்கும், அவர்களுக்கு நல்ல குழந்தைகள் பிறக்கும், 2 பேரும் கணவன் மனைவி சந்தோஷமாக இருப்பாங்க. இதில் ஏதாவது தடைகள் இருந்தால் இந்த பின்னோக்கி பார்க்கணும் அப்படின்னு குருமார்கள் சொல்லியிருக்காங்க. இந்த 7 தலைமுறையில் உள்ள நடக்கிற பிரச்சனைகள் தான் இந்த குழந்தையை பாதிக்கும் அப்படின்னு அதற்குரிய பரிகாரங்கள் என்னன்னு பார்த்து நம்ம செய்யணும். ஆக கடவுள் இருக்கிறாரானா இருக்கார். இந்த குழந்தை பிறப்பு என்கின்ற ஒரு விஷயத்தில் கடவுள் இருக்கிறார் என்பதை ஒவ்வொரு நிமிஷமும் அவர் தெரிவித்துக் கொண்டே இருக்கிறார். அந்த குழந்தை உருவாகி பிறக்கிறது, லட்சக்கணக்கான விந்தணுக்கள் ஒன்று சேர்ந்து 5 அல்லது 15 அணுக்கள் ஒன்று சேர்ந்து ஒரு லார்வாங்கிற வடிவமாகி அதுதான் அந்த பிலோட்டோபியன் டியூப்ல இருந்து அந்த கருப்பைக்குள்ளே போகுது. அதுதான் அந்த அன்னைக்கு போனது அப்புறம் அந்த தாய்க்கு படபடப்பு, மயக்கம், வாந்தியெல்லாம் வரும். அந்த நிமிஷம்தான் அந்த கரு கருப்பைக்குள் போனது. முன்னாடியே கரு வளர்ந்தது, பிலோப்பியன் டியூப்பில் முன்னாடியே வளர்ந்தது அந்த குழாயில், அதன் பிறகுதான் கருப்பைக்குள்ளே போகுது அப்படின்னு விஞ்ஞானம் சொல்லுது. அப்போது அந்த கருப்பைக்குள்ளே போய் அது வளர ஆரம்பிக்கின்ற பொழுது அந்த ஒரு லார்வா என்பது ஒன்றாக கண், காது, மூக்கு, கண் இதெல்லாம் உருவாகுது. இறைவனுடைய ஆசீர்வாதம் இல்லாமல், குரு செவ்வாய் சந்திரனுடைய நல்லாசி இல்லாமல் அந்த குழந்தை வளருமா? இல்லைன்னா கருவிலே கலைஞ்சிரும், அபார்ஷன் ஆகிடும். இந்த பூமிக்கு அந்த குழந்தை வரணும் அப்படிங்கிறது இறைவனுடைய நல்லாசி, வந்தே ஆகணுங்கிறது ஆசீர்வாதம் பெற்றதுனால தான் அந்த குழந்தை அற்புதமாக 300 நாட்கள் வளர்ந்து தாயின் வயிற்றிலிருந்து வெளியில் வந்து விழுந்ததுக்கு அப்புறம் தான் முதல் சுவாசம் வருது. ஏன் குழந்தை கத்துது அப்படின்னா, அது வாழ்க்கையில் 300 நாளும் அது சுவாசித்ததில்லை, வெளியில் வெளிச்சத்தை பார்த்ததில்லை. வெளியில் வந்தோன்னே புது உலகத்துக்கு வந்தோன்னா அதனால் அதை எடுத்துக்கொள்ள முடியல. ஒரு நாள் பூரா அழுது இழுது அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அது காம்ப்ரமைஸ் ஆகும். அதனால தான் முதல்ல குழந்தை பிறந்தோடனே அழுவுது. இதிலிருந்து தான் இறைவன் இருக்கிறான். கடவுள் இருப்பதே இந்த ஒரு மனிதனுடைய படைப்பில் தான் கடவுள் இருக்கான். அதே மாதிரி ஒரு மரணத்தை யாராலும் சொல்ல முடியுமா? டாக்டர்களுடைய சொல்லுவாங்க, மெடிக்கல் மிராக்கிள்பாங்க. ஒருத்தன் சாக போகிறான்னு சொல்லுவான், அட்மிட் பண்ணால் அதுக்கப்புறம் 5 வருஷம் உயிரோடு இருப்பான். ஒருத்தன் நல்ல திடகாத்திரமாக நடந்துக்கிட்டு இருப்பான், உடனே கீழே விழுந்து செத்து போவான். அப்போ என்ன இருக்குது? இந்த சக்தி, இந்த ஆக்குவதும் அழிப்பதும் இறைவன் கையிலே இருக்குது. இறைவன் நினைத்தால் அவனை உருவாக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். அவனுடைய ஆயுள் காலத்தை இறைவனிடம்தான் இருக்குது. சனீஸ்வர பகவான் ஆயுள்காரகன். அவர் யமதூதர்கிட்ட கொடுத்து இந்த ஒரு மனிதனுடைய ஆயுளை முடிக்க சொல்கிறார். அப்படித்தான் நடக்கும். அது உங்களுக்கும் ஒன்று தான், எனக்குமே அப்படிதான், எல்லாருக்கும் ஒன்று தான். ஆயுள் முடிந்ததுன்னா முடிந்தது தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதனால் இறைவன் இருக்கிறான். ஒவ்வொரு நிமிஷமும் பஞ்சபூத சக்திகள் இருக்குது பாருங்க. பூமி சுற்றிக்கிட்டே இருக்குது, இந்த பக்கம் தண்ணி இருக்குது, இந்த பக்கம் காற்று இருக்குது, இந்த பக்கம் மலைகள் இருக்குது, ஒன்றுக்கு ஒன்று மோதிக்கலை. ஆனாலும் பூமி சுற்றிக்கிட்டே இருக்குது, சூரியனை சுற்றி வந்துக்கிட்டே இருக்குது, ஒரு கிளாஷ் ஆகலை அப்படின்னு நான் எல்லாம் இறை சக்தியினுடைய நம்பிக்கை. இறைவன் தான் எல்லாவற்றையும் மாட்டி படைக்கிறான். நமக்கு நல்ல வாழ்க்கை கொடுப்பது இறைவன் தான். நீ போன ஜென்மத்தில் செய்த துன்பங்களுக்கு கர்மாக்கள் தீர்ந்தால் இந்த ஜென்மத்தில் சில துன்பங்கள் அனுபவிச்சே தீரணும். சில துன்பங்கள் வருதுன்னா இறைவன் கொடுக்குறான் அப்படின்னு நம்ம சந்தோஷமாக ஏற்றுக்கணும், கவலையப்படக்கூடாது. துன்பத்தை கொடுத்த இறைவன் விரைவிலே இன்பத்தையும் கொடுக்க போகிறான். அப்போ துன்பத்தை நீங்கள் அனுபவிச்சிட்டீங்கன்னா இன்பம் வரும். சில பேர் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா 2 பகுதியாக இருக்கும். 33 வயசு வரலையும் ஒரு வாழ்க்கை, 33க்கு அப்புறம் கடைசி காலம் வரலையும் வேறு வாழ்க்கை. 33 வயசு வரலையும் அவன் கர்மாவை அனுபவிச்சிட்டான்னா 33லேருந்து பார்த்தீங்கன்னா திருமணம் நடக்கும், புது தொழில் நடக்கும், நல்ல வேலை கிடைக்கும், சாகிற வரையும் சந்தோஷமாக இருப்பான். 33 வயசு வரலையும் ஒருத்தன் சந்தோஷமாக இருந்துட்டான்னா அதுக்கப்புறம் படாத பாடுபடுவான், கஷ்டத்தில் துன்பத்தில் பிரச்சனையில் மாட்டி உழல்வான். ஆக நம்மளுடைய வாழ்க்கையை ரெண்டாக பிரிச்சிருக்காங்க ஜாதக சாஸ்திரத்தில். 33 வரலையும் ஒரு வாழ்க்கை, 33க்கு அப்புறம் இன்னொரு வாழ்க்கை. அப்படித்தான் எல்லாருடைய வாழ்க்கையிலும் இருக்கும்.
சில பேர் பாருங்கள், திருமணமே ஆகாமல் வாழ்ந்துடுறாங்க. திருமணம் வேண்டாம், 40 வயசு அதுக்கப்புறம் திருமணத்துக்கு அவங்களுக்கு இதுவே இருக்காது. என்ன, அவர்களுக்கெல்லாம் இறை நம்பிக்கை மிக குறைவாக இருக்கும். கடவுளை நம்பி அந்த இறைவனுடைய பாதத்தை தொட்டு அவனுடைய நாமாக்களை சொல்லி தினமும் நீங்கள் இறைவனை வணங்கி கொண்டே போங்க. கண்டிப்பாக கடவுளை நம்பினவன் கைப்படப்படவில்லை. எப்படி இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் அவர் காப்பாற்றிடுவார். நீங்கள் உங்கள் பாரத்தை நீங்கள் கடவுள் மேலே போட்டுடணும். கடவுள் எங்கே, கடவுள் இருக்காரா காட்டுங்கன்னு நினைக்காதீங்க. கடவுள் இருக்கிறார். அவரால் தான் இந்த ஜீவன்கள்லாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு பூமியில். இந்த உலகம் சுற்றி கொண்டிருக்கிறது. இயற்கை 5 பூதங்களும் நமக்கு ஆசீர்வாதம் செய்து, ஒரு மழை வந்தால் நம்மளால் தாங்க முடியுதா நினச்சி பாருங்க. ஒரு மழை வந்து சென்னை, கன்னியாகுமரி, திருநெல்வேலியெல்லாம் மிதந்துது. எவ்வளோ நவீனங்கள்லாம் இருக்குது, ஆனால் தண்ணீரை நம்மளால் தடுக்க முடியல. காற்றடிச்சா தடுக்க முடியல, நெருப்பு எரிஞ்சினால் நம்மளால் தடுக்க முடியல. இவ்வளோ நவீனம் இருந்து ராக்கெட் இருக்குது, ஏவுகணை இருக்குது, என்ன பண்ண முடியும்? வந்த தண்ணீரை நம்மளால் தடுக்க முடியல, நம்மளை நம்ம காப்பாற்றிக்க முடியல. எத்தனை கார்கள், பைக் எல்லாம் வீணாக போச்சு, எத்தனை வீடுகள் இடிஞ்சு போச்சு. என்ன காரணம்? இறைவன் கோபப்பட்டான். தர்மங்கள் அழிந்து அதர்மங்கள் தலை தூக்கும் பொழுது மகாபாரதத்தில் சொன்ன மாதிரி ஏதோ ஏதோ அந்த நேரத்தில் இறைவன் ஏதோ ஒரு ரூபத்தில், இயற்கை ரூபத்தில் வந்து நமக்கு இந்த மாதிரி துன்பங்களை கொடுத்து நமக்கு புத்திமதி சொல்கிறான். இந்த அழிவுகள்லாம் எதுக்குன்னா, கவலைப்படாதீங்க, ஜாக்கிரதையாக இருங்க, நான் இருக்கிறேன், அதனால் நியாய தர்மமாக வாழு அப்படின்னு மனிதனுக்கு இறைவன் உணர்த்தி கொண்டே இருப்பது தான். நான் சொல்கிறது நியாயமா? எவ்வளவு நம்மக்கிட்ட நவீன கருவிகள் இருக்குது, நவீனங்கள் இருக்குது, செல்ஃபோன் இருக்குது. அந்த செல்ஃபோன்லாம் ஒர்க்கே பண்ணலை, ஏன்னா சார்ஜ் கரண்ட் இல்லை, சார்ஜும் போட முடியல. நம்ம பழையபடி 50 வருஷத்துக்கு பின்னால் போயிட்டோம். அந்த தண்ணீர் வந்தப்போ சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் கழுத்தளவு தண்ணி, எல்லா ரோடும் பிளாக்கு, எந்த செயல் அவங்கவுங்க வீட்டில் தான் இருக்காங்க. நம்ம என்ன நவீனத்தை கண்டுபிடிச்சிருக்கோம்? ஆக இறைவனுடைய கோபத்துக்கு நம்மளால் தாங்க முடியாது. இறைவன் இருக்கிறான், இறைவனை வணங்குங்க, அவனுடைய பாதையில் போங்க, கோயிலுக்கு போங்க. அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கின்னு சொல்லியிருக்காங்க திருவாசகத்தில். என்ன காரணம்? அவன் அனுமதி கொடுத்தாதான் நீ கோயிலுக்குள்ளே போக முடியும். அப்போது இறைவனை மல்லு கட்டி அவனை விடாத அவனுடைய பாதத்தை தொடருங்க, வாழ்க்கையில் வெற்றி பெறுவீங்க. துன்பம் வரும், ஆனால் துன்பமே வாழ்க்கை ஆயிடாது, இன்பமும் வரும். முதல்ல துன்பத்தை அனுபவிச்சிங்கன்னா அடுத்து இன்பத்தை அனுபவிப்பீங்க, அந்த நாள் வரும். ஆனால் இறைவனை நெருங்க நெருங்க கொஞ்சம் சோதனை செய்வதற்காக துன்பத்தை கொடுப்பான், பயந்துடக்கூடாது. நீங்கள் தொடர்ந்து போங்க, வாழ்க்கையில் பாருங்கள், எல்லா பிரச்சனையிலிருந்து வெளிவந்து நிம்மதியாக வாழ்வீங்க. ஆக இறைவன் இருக்கிறான், பரிபூர்ணமாக இருக்கிறான். அதனால தான் ஒவ்வொரு மகான்களும் பரிபூர்ண ஆனந்தமே அப்படின்னு பாடியிருக்காங்க. இறைவனுடைய சக்திக்கு மீறி எதுவுமே கிடையாது உலகத்தில். இறைவனை நம்புங்க, உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நான் சொல்கிறது நியாயமாக என்னான்னு எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அமைக்கிட்டு எனக்கு பதிவில் போடுங்க. நான் சொல்கிறது நியாயமா இல்லை நான் சொல்வது தவறாக இருந்தாலும் தவறுன்னு சொல்லுங்கள். சரிங்களா? வாழ்த்துக்கள், வணக்கம்.